இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இந்த நாளை ஒப்புக் கொடுக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று திருச்சபையோடு இணைந்து நாமும் புனித யோவான் திருத்தூதர் நற்செய்தியாளருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது உள்நாட்டு கலவரம் வெடித்தது. அப்போது அவரிடம் தனி செயலாளராக வேலை செய்து கொண்டிருந்த ஒரு இளைஞன் ஆபிரகாம் லிங்கனை பார்த்து கூறினாராம், ஐயா, என்னை அனுப்புங்கள், இந்த நாட்டுக்காக நான் போரிட்டு என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூட நான் தயாராக இருக்கின்றேன். இந்த செயலாளர் வேலையை ஒரு சாதாரண ஒரு பெண்மணி கூட செய்யலாம். ஆகையால் என்னை விடுவியுங்கள், நான் நாட்டுக்காக பாடுபட வேண்டும், போரிட வேண்டும் என்று கேட்டாராம். அப்போது ஆபிரகாம் லிங்கன் அந்த இளைஞனை பார்த்து கூறினாராம், நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்வது மட்டும் நாட்டுப்பற்று அல்ல, இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக வாழ்வதும் கூட நாட்டுப்பற்றை அதிகரிக்கும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் அத்தனை நற்செய்தியாளர்கள் திருத்தூதர்களுக்கு மத்தியில புனித யோவான் மட்டும்தான் இயற்கையாக மரணம் எய்தினார். நற்செய்திக்காக வாழ்ந்து வந்தார். இருந்த போதிலும் இந்த நாளில மறைசாட்சியாகவும் நற்செய்தியாளராகவும் ஆண்டவருடைய தூதர்களில் ஆண்டவருடைய சீடர்களில் ஒருவராக இவர் கருதப்படுகிறார். அதுவும் ஆண்டவருக்கு பிரியமான சீடராக இவர் கருதப்படுகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் புனித யோவானைப் போல நாமும் இறை அரசுக்காக, இந்த இறை நற்செய்திக்காக நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பெரும்பாலும் நாட்டுப்பற்று எப்போது வருகின்றது? ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு போரிடுகின்ற போது, அல்லது ஏதோ ஒரு கலவரம் வெடிக்கின்ற போது, அல்லது கிரிக்கெட் விளையாடுகின்ற போது நாட்டுப்பற்று வருகின்றது. மற்ற நேரங்களிலெல்லாம் அந்த நாட்டினுடைய பற்று, நாம் எல்லோரும் ஒருதாய் மக்கள், என்பதெல்லாம் எங்கே செல்கின்றது? காற்றோடு காற்றாய் பறந்து விடுகிறதா என்ற கேள்வி அவ்வப்போது நம் மனதில் எழத்தான் செய்கின்றது. ஏனென்றால் மாநிலத்துக்கு மாநிலம் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளோ அல்லது பெரிய பிரச்சனையோ இதற்கெல்லாம் எப்போது தீர்வு கிடைக்கும்? நாம் அனைவரும் இந்த தேசத்தினுடைய இந்த தாய் மண்ணினுடைய மக்கள், இந்த தாயினுடைய பிள்ளைகள் என்ற உணர்வு வருகின்ற போதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, விளையாட்டு நேரத்திலும் அல்லது போரிடுகின்ற நேரத்தில் மட்டும்தான் நாட்டுப்பற்று வர வேண்டும் என்பது அல்ல. நாட்டுக்காக நல்ல குடிமகனாக வாழ வேண்டும் என்பதுதான் புனித யோவான் நமக்கு ரத்தின சுருக்கமாக விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, புத்தர் அவர்கள் முத்தி அடைந்தவுடனே அரசர்களெல்லாம் வந்து அவரிடம் ஆசி பெற்றார்கள். அந்த விதத்துல பிரசாந்த் ஜித் என்ற அரசரும் புத்தரை தேடி வந்தார். இவர் புத்தருடைய அப்பா அரசருடைய நண்பராம். பார்க்க வருகின்றார். ஆசீர்வாதத்தை பெறவா, அறிவுரையை பெறவா? இல்லை, அவருடைய எண்ணமெல்லாம் எப்படியாவது புத்தரிடம் எடுத்து கூறி புத்தரை மீண்டும் அப்பாவோடு அந்த அரசவையில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக. உடனடியாக புத்தர் அந்த பிரசாந்த் ஜித் என்ற அரசர் பேசுவதற்கு முன்பாக இவர் கூறினார், வாழ்க்கையில் எத்தனையோ இன்பத்தை கண்டிருப்பீர்கள், ஆனால் உண்மையான மகிழ்ச்சியை நீங்கள் கண்டதுண்டா என்று கேட்க அந்த அரசர் வாயடைத்து போய் ஒன்றும் பேசாமல் சென்று விட்டாரா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பணத்திலும் பொருளிலும் உறவிலும் எனக்கு நிம்மதி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும் என்று அலைய தேவையில்லை. ஆண்டவருக்காக உண்மையாக வாழ்கின்ற போது அதுதான் நிறைவான மகிழ்ச்சி, அதுதான் நிறைவான சந்தோஷம், அதுதான் நிறைவான ஆனந்தம். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்தான் புனித யோவான். இன்று அவருடைய பெருவிழாவை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். யாரெல்லாம் புனித யோவானுடைய பெயரை அல்லது ஜான் என்ற பெயரை தாங்கியிருக்கின்றார்களோ அத்தனை நபருக்கும் என்னுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புனித யோவானைப் போல நற்செய்திக்காக நாம் ஒவ்வொருவரும் வாழ இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று புனித யோவான் திரு தூதராகவும் நற்செய்தியாளராகவும் இதோ எங்களுக்காக வாழ்ந்தவர். அது மட்டுமல்ல, உம்முடைய போதனைகளுக்காக வாழ்ந்தவர், உம்முடைய போதனையை எடுத்து கூறியவர். தன்னுடைய நற்செய்தி பணியின் வழியாக இந்த யோவான், யாக்கோப் இருவரும் உம்முடைய அன்பு சீடர்களாக இருந்தார்கள், நெருக்கமானவர்களாக இருந்தார்கள். எங்கு சென்றாலும் ராயப்பரோடு இணைந்து இந்த சீடர்களை அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை பெற்ற இந்த சீடர்கள் வழியாக எங்களையும் குடும்பத்தாரையும் திருஇருதய ஆண்டவரே அந்த இதயத்தில் தாங்கியவராக நாங்களும் கனிவும் இரக்கமும் கொண்ட மக்களாய் உமக்கேற்ற உமக்கு பிரியமான வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.